புதுப்பட்டி கணக்கம்பட்டி சர்க்குருதுறை ஐயங்கோட்டை நவீன்குமார், உலகுளம் துறை ஆனந்த், புலிக்குத்தி சண்முகநாதன், மாம்பட்டி காயத்ரீஸ்வர், பாகனேரி சாத்தாக்குட்டி முருகராசன், அஞ்சுக்கோட்டை சூரஸ்வரர், கல்லல் உடையப்பா சத்தியமங்கலம் அழகு சூர்யா, வெள்ளாளப்பட்டி கிருஷ்ணப்பன் திருவிடையார்பட்டி எம்ஆர் கணக்கம்பட்டி கருப்பூர்.
வளைவெல்லாம் வைக்கணும், அப்படியே இருக்கட்டும்.
பதினான்கு வண்டியா பத்து பரிசு வழங்கப்படும். பத்து பரிசு வழங்கப்படும்.
பாததே அதுல இருக்குல்ல, இறங்கி வாயா. நீ என்ன மாடுக்குள்ள வந்தீங்கன்னா அப்புறம் எப்படியா இருக்கு? அப்புறம் ஆ? சொன்னா அப்புறம் சங்கடப்பட்டு அப்புறம் நீங்க.
முன்னாடி வர வண்டியை கொஞ்சம் நிப்பாட்டி நம்ம கமிட்டி வாங்க. பைக்கு கவனம், நம்ம வண்டி முன்னாடி வர்ற வண்டி நிப்பாட்டுப்பா. சரி, வேண்டாம் இருக்காது, அப்புறம் பேசிக்கிறோம். சிவகங்கை மாவட்டம் நெற்புகப்பட்டி இளைஞர்கள் பொதுமக்கள் சார்பாக தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு இரண்டாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். புதிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டியா. நெற்புகப்பட்டி லட்சிகா நந்தகுமார், மேட்டுக்கல் மேட்டுப்பட்டி ஆர்கே குரூப் செல்லலூர் நாடு காட்டுத்தி குரூப் மாங்குளம் ராமகோனார், பாகனேரி அருள் சூசு, தேவகோட்டை எம் ஆர் பிரதார், கோனர்காத்தான் கருவி ஐயனார், புதுப்பட்டி ஆதிக்கராஜா சக்கத்தி மில்கேட் பாண்டிகோனார்,
நம்ம வேகமாக போயிடுவோம்.
ஆ ஆமாண்ணே, பெண்டு இருக்குல்ல.
ஏதாவது
இதில் எத்தனை வண்டி?
ஐயங்கோட்டை நவீன்குமார், உடகுளம் துறை ஆனந்த், புலிக்குத்தி சண்முகநாதன் ராமகோனார், வளம்பட்டி காயத்ரிசு, பாகனேரி
இதில் பதினாறு வண்டி. தெரியும் தெரியும் தெரியும். நம்ம மாதிரி தான் நம்ம நம்ம மாடு நெற்பப்பட்டி.
ஆ சரிண்ணே.
தலப்பாக்கட்டு தியாகராசன், அஞ்சுகோட்டை S R S, Kallal Udaiyappa Sakthiammalam Azhagu Surya, வெள்ளாளப்பட்டி சின்னியப்பன் துணை, திருவிடையார்பட்டி கணக்கம்பட்டி கருப்புருக்குமார்.
advance வந்துன்னா நீங்கள் ஓரத்தில் நிப்பாட்டிடுங்க மாடு. ரொம்ப விட்டு வந்தீங்கன்னா ஏற்றி நிப்பாட்டிடுங்க. பின்னாடி பார்த்து மாடு போட்டு.
ஓட்டாளி இல்லையே மாடுகளை வர சொல்லிருக்கா, யாரும் மறுத்துக்கிட கூடாது. வீட்டு வாங்கினாலும் பின்னாடி இருந்து வாங்கிட்டு வாங்க. பத்து பரிசு வழங்கப்படும்.
அப்போ வண்டி பாட்டு வண்டி பாட்டு. அப்போ போனேன் போனேன் போனேன்.
அண்ணே மாடு விட போகிறாங்க, எங்கிட்டு வாங்க.
அண்ணே போனேன் மாலங்கிட்டு.
எடுங்கண்ணே, நீங்கள் எடுங்கண்ணே. அண்ணே நீங்கள் எடுங்க, சீட்டு வாங்கிட்டாக்கா.
நெற்புகப்பட்டி பன்னீர்செல்வம் ஆறாவது பரிசு ஏழாவது பரிசு கொடுக்கிற நெற்புகப்பட்டி பன்னீர்செல்வம் அவர்களுக்கு நன்றி.
ஆ மாடு விட்டாங்க.
கத்தாதப்பா, ஏப்பாடி போடுப்பா போடுப்பா வண்டி போடுப்பா, மெதுவா மெதுவா. பத்தியலா அந்த அவர் வேலை இருக்கு. என்ன தேடி போடு போடு போடுப்பா போடுப்பா. வளவு வளவு சார்ந்து இருக்கவனா வளவு முதலாவதாக நெற்புகப்பட்டி லட்சிகானந்த குமார்.
பாட்டு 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 பாட்டு.
இரண்டாவதாக வள்ளலூர் நாடு மேட்டுப்பட்டி ஆர்கே மாங்குளம் ராமகோனா. வளவு வளவு ஓட்டாளி ஒன்று பதினான்கு வகையா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? முதலாவதாக நெற்புகப்பட்டி வர்ணிகானந்தகுமார், இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு மேட்டுப்பட்டி ஆர்கே குரூப் காட்டுச்சி குரூப் ராமகோனார், மூன்றாவதாக பாகநேரி அருண் சேச. தம்பி வீடு போய் வாயா, வீடு போய் கொண்டு வா, மாடு ஒட்டிருக்கிறேன்.
அண்ணா இடம் கிடச்சா ஓரம் நிப்பாட்டிருங்க.
வேடுமா வேடுமா வேடுமா.
மொத மாடை மட்டும் விட்டுருவோம்.
முன்னாடி போற பைக் போ, முன்னாடி போற பைக் போ. ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டியா. வேணும் மெதுவா, அப்படியே பொறுமை, அப்படியே பொறுமை வேறுனே. முதல் பரிசு பெறுவதற்கு நான் நந்தகுமார், இரண்டாவதாக கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக தேவகோட்டை எம் ஆர் பிரதான், மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மேட்டுப்பட்டி ஆர்கே வெள்ளலூர் நாடு மாங்குளம் ராமகோனார், நான்காவதாக புதுப்பட்டி ஆதிக்கராஜா கக்கந்தி மில்கேட் பாண்டி போனார், ஐந்தாவதாக தம்பி உதாக்கிட்டா வாங்க தம்பி, இந்த வீடியோ கொஞ்சம் முன்னாடி வாங்கல, ரெண்டாவது மாடு மறிச்சுன்னா இப்படி மாடு பிடிப்பேன்.
ஆமாம் லைட்டாக இறக்கிக்கங்க. மொத மாடு போட்டோம். ஓகே அப்படியே போங்க, அப்படியே மூவ் பண்ணுங்க. ஓட்டு
அட என்ன பார்த்த வீடியோ கார போட்டு முன்னாடி வாங்க, அங்கே முதல்ல மாடு பிடிப்பேன்.
மெதுவாக போங்க.
சிவகங்கை மாவட்டம் பாகை வாய்க்கோட்டை நாடு நெற்புகப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக தைப்பொங்கல் திருநாள் பெரிய மாட்டு பக்கத்தில் பதினான்கு அடியார்.
அவர் அப்படிதான், அது தனி. நீங்கள் மெதுவாக போங்கண்ணே. அப்புறம் ஏதாவது ஒரு பிரச்சனை வீடியோ பாருன்னா எங்கிட்டு பார்க்குறது? ஓரம் நிப்பாட்டிருங்க.
முன்னாடி போற பைக் விட்டு போக முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம்
ஓட்டுமா டைம்ல ஓட்டுமா?
ஆ அப்படியே
வண்டிக்காரன்
அப்புறம் வீடியோ முன்னாடி வர சொல்லுவாங்க. அப்புறம் நாளைக்கு பின்னாடி ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா என்ன இத்தனை வீடியோ இருந்து பின்னாடி ஒன்னோட எடுக்கலான்டுவாங்க. எலும்பு இல்லாத நாக்கு என்ன வேணா பேசும்.
மாடும் தெரியணும் வீடியோல, வீடியோ எடுக்கக்கூடாது.
ஆ இல்லை நாளைக்கு பஞ்சாயத்துனா கேமரா பார்க்கணும்.
கேமரா பார்க்குறேன்.
அதுக்கு சேட்டலைட்டில் தான் வைக்கணும். நீ
மாங்குளம் ராம கோனாரா, புதுக்கோட்டை ஆதிக்கிறாரா, லட்டாண்டி மெடிக்கல் பாண்டி கோனாரா, குமாரா, புதுக்கோட்டை ரம்யநாதன் நம்பளமா, காயத்ரி மலம்பட்டி எட்டுப்பட்டி பன்னீர்செல்வமா, பாகநேரி தாத்தா கட்டி வியாபாரமா,
மாறிடுங்க. முன்னாடி போட்டோம், முன்னாடி போட்டுறேன்.
முன்னாடி போயிருமா?
மெதுவா மெதுவா மெதுவா. ஒரு வண்டி தானே போகுது, ஒன்று தானே போகுது. நீங்கள் ஸ்லோ பண்ணுங்கண்ணே, மாடல் அதில் சேர்ந்துருச்சு. மெதுவா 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 மெதுவா. கொடிக்கிட்ட மட்டும் ஏறிக்கங்க, மொத மாட்டக்கிட்ட கொடிக்கு
அடுத்து நீ அடுத்து அப்படியே தேங்காய் தேங்காய் விற்கும் போது மட்டும் சின்ன தேங்காய் இருக்கும். பதினான்கு அடிகளிலே தற்சமயம் முதலாவதாக தனிய சிவகங்கை மாவட்டம் காலை வாழ்கொண்டை நாடு நெற்புகப்பட்டி வந்தி ஆனந்தகுமார். இரண்டாவது பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம்
ஓட்டுங்க, ஓட்டி. மெதுவாண்ணே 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 அண்ணே மெதுவாண்ணே மெதுவா போட்டான்.
முதல் பரிசு பெறுவதற்கு நெற்புகப்பட்டி வள்ளி ஆனந்தகுமார்.
இல்லண்ணே, ஒரு ஆள் நிக்க சொல்லுங்க. ஒரு ஆள் நிக்க சொல்லு வரும்போது ஒரு ஆள் நின்று
ஆமா,
மெதுவா மெதுவாண்ணே மெதுவாண்ணே.
ஒன்று இல்ல இரண்டு இல்ல பதினான்கு மணியா. சிவகங்கை மாவட்டம் நெற்புகப்பட்டி இளைஞர்கள் பொதுமக்கள் சார்பாக தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு போடுங்க நடுநடுக்கு புதிய மாட்டு வண்டி பதினான்கு வண்டிகள் தம்பி பைக்கு கூடுங்க. பதினான்கு வண்டிகள் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் நாடு நெற்புகப்பட்டி வள்ளி ஆனந்தகுமார்.
கொடி வந்துருச்சுண்ணே, போட்டோண்ணே. அண்ணே அண்ணே கொடி வந்துருச்சு, போட்டோம்.
வீட்டில் போகணும். அது போயிட்டு
வண்டி திருப்ப சொல்கிறாங்களே.
இப்போ போகணும். அது பெட்ரோல் காசு இல்லை.
ஆ எல்லாம் சேர்ந்து வருது. மொதல் மாடு திருப்பினோம்னா ரெண்டாவது மாட்டில் அப்படியே வண்டி எடுத்துகிட்டு போயிடுவோம்.
அரவே அரே பார்த்து ஓட்டிக்க.
அண்ணே, அங்கே திருப்பணம் முதல்ல சொல்ல
ஆள் பாடிக்கும், பார்த்துக்க, ஆள் பாடிக்கும்.
மாடெல்லாம் பின்னாடி சேர்ந்து வருது, பார்த்துக்கோ.
வண்டி எடுக்காதீங்க சரியா? நான் சொல்லி எடுங்க. பதினான்கு வண்டியிலேயே தற்சமயம் முதலாவதாக நிறுத்தப்பட்டு வண்டி ஆனந்தகுமார். கடுமையான போராட்டத்தின் குரு. பாத்துப்பா பாத்துப்பா பாத்து பாத்து பச்சைப்படி வந்துருச்சு. மேல வரது கேட்டுங்க. ரொம்ப திருப்பிக்கிட்டு போடு. இரியா பேசாம இரியா நீ இரியா தம்பி மத்தாள் பேசாம
அந்த நாங்கள் நில்லுங்க ஒரு ஆள் போய்.
அண்ணே மெதுவாக போட்டோம் மெதுவாக போட்டோண்ணே, மெதுவாக போட்டோம்.
இருங்க. ஓட்டாளி உள்ள வந்து போய் ஒரு ஆள் பிடிச்சிக்கலாம்.
மாடு நின்று
ஒரு ஆள் பிடிங்க, மத்தாள் பிடிக்காத தம்பி. மாட்டை வர
நீ விடுறா, நீ விடுறா.
அண்ணே வரோம். ஆ நிப்பாட்டிடுங்கண்ணே. வண்டியை திருப்பி ரெடியாக இருங்க அண்ணா. இதில் வந்துடுங்க. எடுங்க எடுங்க, சீக்கிரம் எடுங்க, மாடு வருது. ரெண்டாவது மாடு எல்லாமே சேர்ந்து வருது. நம்ம அப்படியே போயிடும். டாடா ஏஸ் ஆனவங்கள நிப்பாட்டிக்கங்க.
போயிடுவா.
இருங்க இருங்க, அது உள்ளே நுழையிட்டேன். ஆ அப்படியே போங்க, அப்படியே போங்க. ஆ நிப்பாட்டிக்கங்க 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 நிப்பாட்டிக்கங்கண்ணே. நிப்பாட்டிருங்க நிப்பாட்டிருங்க, வண்டியை ஃபுல்லாக நிப்பாட்டிருங்க. மாடு இன்னும் வரல. ஆ மூவ் பண்ணுங்கண்ணே, மூவ் பண்ணுங்கண்ணே, மூவ் பண்ணுங்கண்ணே. இறக்கிருங்க கீழே. ஏய் எதுக்க மாடு? மெதுவாண்ணே, போகிற மாடு பாட்டுங்கண்ணே. ரெண்டாவது மாடை விட்டுருவோம். ஆ இப்போ ஏற்றுங்க ஏற்றுங்க ஏற்றுங்க, இப்போ ஏற்றுங்க. ஓட்டுங்க. மெதுவாண்ணே, மாறிடுங்கண்ணே. அண்ணே மாறிடுங்க. ஹாரன் அடிச்சுக்கங்க லைட்டாக. மொதல் மாட்டுக்கு போயிருங்க, ஒரு தடவை காமிச்சிருவோம்.
போட்டோ அடிச்சா இல்லையா? போட்டோ அடிச்சா இல்லையா?
மொதல் மாட்டுக்கு போயிருங்கண்ணே.
கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவது மூன்று சேது கொண்டு எம்ஆர் பிரதார் வேலர் கோத்தான் கருவி ஐயனார்.
போயிருங்க, கரெக்டாக போயிருங்க. ஹாரன் அடிச்சு ஏற்றிருங்க.
மூன்றாவது நெற்புகப்பட்டி பன்னீர்செல்வம் மலம்பட்டி காயத்ரி சார். நான்காவது மூன்று மேட்டுப்பட்டி ஆர்கே காட்டிட்டு இருக்கிறோம். தம்பி வீடு வீடு ஓட்டால் உள்ளாட்டு வர செய்திருக்கீங்க, யாரும் மறுத்துக்க கூடாது. இரண்டாவது வருவதற்கு கண்ணங்கோட்டை விஜயா கொத்தகுடி குமாரா கடுமையான போராட்டம்.
கணக்கத்தை கருப்பூர் போகுதா?
வேகமாக போட்டோண்ணே. ஏற்றிருங்க, முன்னாடி ஏற்றிருங்க. இந்த பக்கம் ஏற்றிடுறீங்களா? ஆ ஏற்றுங்க. ஓட்டிக்கங்கண்ணே, லைட்டாக ஓட்டிக்கங்கண்ணே.
மாடு போங்க, நம்ம மாடு போங்க.
ஓரம் பண்ண பாட்டிருங்கண்ணே. மாடு போட்டோம்.
நீ வந்து மட்டும் ஆஃப் பண்ணிவிடாம மெதுவா தெரியும். முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போச்சு. பாலா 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 மாடு பிடிக்காதீங்க. குமாரு குமாரு பாலா குமாரு பாலா ஏற்படுப்பா. இரண்டாவது வருஷம் பெறுவதற்கு
உங்க பேர் என்ன ப்ரோ?
எதுண்ணே?
கோநாடு காத்தான் கனவு
உங்க பேர் என்ன?
நேசன்.
ஐயனார் துணாய் தேவகோட்டை எம்ஆர் பிர்லா.
நீங்க வந்து போட
கோட்டை தம்பி.
மூன்றாவது பரிசு
முடியுதானா?
ஆ
பெறுவதற்கு லாடக்கார தவம் பாகனேரி அருள் சூசுவா தலப்பாக்கட்டு தியாகராஜனா மலம்பட்டி காயத்ரி சோ நெற்புகப்பட்டி சின்ன பன்னீரா வெள்ளலூர் நாடு மேட்டுப்பட்டி ஆர்கே குருப்பா காட்டுக்கு குருப்பா மாங்குளம் ராம கோனாரா.
மெதுவா மெதுவா
கடுமையான போராட்டம். எப்பா அந்த மாடு முன்னாடி வர பைக்கு பின்னாடி மாடு வந்துருச்சு.
எடுங்கண்ணே.
முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிருச்சு. சிவகங்கை மாவட்டம் நெற்புகப்பட்டி வர்ணிகானந்தகுமார்.
சென்டரில் ஸ்லோவாங்க.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேவகோட்டை எம் ஆர் பிள்ளை காணல் காத்தான் பருதி ஐயனார் துணை.
அப்படியே ஓட்டுங்கண்ணே.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகராஜனா மலம்பட்டி காயத்ரி ஸ்டோர் நெற்புகப்பட்டி பன்னீர் செல்வமா பாகனேரி அருள் சேசுவா. கடுமையான போராட்டம்.
ஸ்லோவாக போட்டோண்ணே.
மேட்டுப்பட்டி ஆர் கே குரூப்பா மாங்குளத்தை சேர்ந்த ராமகோனாரா புதுப்பட்டியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐயங்கோட்டை நவீன்குமாரா உடகுளம் துறை ஆனந்தா. போடுப்பு போடுப்பு முன்னாடி போடு போடு.
அண்ணே மெதுவாக போட்டோம்.
முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிடுச்சு.
அண்ணே மெதுவாக போட்டோம்.
சிவகங்கை மாவட்டம் நெற்புகப்பட்டி வர்ணிகானந்தகுமார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக நெற்புகப்பட்டி பன்னீர்செல்வம் மலம்பட்டி காயத்ரி சார். முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிடுச்சு. நெற்புகப்பட்டி வர்ணிகானந்தகுமார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது பன்னீர்செல்வம் மலம்பட்டி காயத்ரி சார். மூன்றாவது பெறுவதற்கு பாகனேரி கலப்பாக்கட்டு தியாகராஜனா பாகனேரி அருண் சேசுவா.
ஆர் கே குரு சார்குளம் ராமகிருஷ்ணா, உடகுளம் குரு ஆனந்தா, அஞ்சுகோட்டை எஸ் ஆர் எஸ் சுரேஷா, வெள்ளாளப்பட்டி செல்லியம்மனா, வணக்கம்பட்டி சர்க்குரு துணையா. வேண்மதா வேண்மதா தம்பி வீடு போய் கொஞ்சம் வாங்க, வீடு போய்க்கு வேண்மதா போட. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போச்சு. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் நெற்புகப்பட்டி சேர்ந்த மாடு முதலாவதா தனியா.
மெதுவாக போட்டோம்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வேண்மதுவா சிவகங்கை மாவட்டம் நெற்புகப்பட்டி பன்னீர்செல்வம் மலம்பட்டி காயத்ரி சார் ஓட்டிருந்த சாரதி குமார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பாகனேரி தலப்பாக்கட்டி தியாகராஜனா நெற்புகப்பட்டியை சேர்ந்த பாகனேரி அருள் சூசுவா, வெள்ளலூர் நாடு ஆர் கே குருபா. கடுமையான போராட்டம். தேவகோட்டை எம்ஆர் பி நாடு ஓட்டான் கருவி ஐயனார் துணையா. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போச்சு. சிவகங்கை மாவட்டம் நெற்புகப்பட்டி வர்ணி ஆனந்தகுமார். இரண்டாவது பன்னீர்செல்வம் மலம்பட்டி காயத்ரி சார். தம்பி பைக் வாங்க போ, வீடு போய் கொஞ்சம் வாங்க போ, மற்ற பைக்கெல்லாம் வாங்க போ. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பாகநேரி தலப்பாக்கட்டு தியாகராஜனா, பாகநேரி அருள் சூசுவா, தேவகோட்டை எம்ஆர் கானடி காத்தான் கருவி ஐயனார் துணையா. பதினான்கு வண்டிகளிலே தற்சமயம் முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிடுச்சு.
அப்படி லைட்டாக போட்டோம்.
வேன் மெதுவா தம்பி, பைக் வாங்க போ, பைக் வாங்க போ, பைக் வாங்க போ, வேன் மெதுவா போயிடா. சிவகங்கை மாவட்டம் நெற்புகப்பட்டி வர்ணிகானந்தகுமார் சாரதிகளே பெரிய பாலா. இரண்டாவது பரிசு பெறப்பட்டு பன்னீர்செல்வம் மலம்பட்டி காயத்ரி சார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பாகநேரி அருள் செல்வா, பாகநேரி தலப்பாக்கட்டு தியாகராஜனா. கடுமையான போராட்டம். மேட்டுப்பட்டி ஆர் கே குருபா, தேவகோட்டை எம்ஆர் பிரதர்சா, காடூர் காத்தான் கருவி ஐயனார் துணையா. கடுமையான போராட்டம். ஓட்டாளி உள்ளேட்டியில் வரசு ஓடிக்கிறீங்க. புலிக்குச்சி சண்முகநாதன் ராம கோனாரா, அஞ்சுகோட்டை எஸ் ஆர் எஸ் பிரதர்சா, வெள்ளாளப்பட்டி செல்லியம்மன் திருவாடானையா. கடுமையான போராட்டம். திருவிடையார்பட்டியா. பதினான்கு வடியார். முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போச்சு. சிவகங்கை மாவட்டம் நெற்புகப்பட்டி வர்ணிகானந்தகுமார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நெற்புகப்பட்டி பன்னீர்செல்வம் மலம்பட்டி காயத்ரி சார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பாகநேரி தலப்பாக்கட்டு தியாகராசனா, பாகநேரி அருள் சேதுவா, தேவகோட்டையா தேவகோட்டை எம்ஆர் காலடி காத்தான் கருவி ஐயனார். கடுமையான போராட்டம். புதுப்பட்டியா ஆர்யா நாச்சியாரா, சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி ஆர்யா நாச்சியாரா, சட்டந்தி மில்கேட் பாண்டி கோனாரா. கடுமையான போராட்டம். ஏன் முதல் மாடு ஓனக்கு முன்னாடி போச்சு. சிவகங்கை மாவட்டம் நெற்புகப்பட்டி வர்ணிகானந்தகுமார். சும்மா இருங்கடா, வாய பத்திக்கிட்டு இருங்கடா. இரண்டாவது பெறுவதற்கு நெற்புகப்பட்டி பன்னீர் செல்வா மலம்பட்டி காயத்ரி சார்.
ஓட்டுங்கண்ணே, லைட்டாக ஓட்டுங்கண்ணே.
மூன்றாவது பெறுவதற்கு பாகநேரி தலப்பாக்கட்டு தியாகராஜனா, பாகநேரி அருள் சேதுவா, தேவகோட்டையை சேர்ந்த எம் ஆர்
மெதுவாண்ணே.
கடுமையான போராட்டம். புதுக்கோட்டை சேர்ந்த ஆர்யா நாச்சியாரா, சப்பம்பு வில்கேட் பாண்டி கோனாரா, புலிச்சட்டி சண்முகநாதன் நம்பலமா? ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வடியால் பத்து பரிசு வழங்கப்படும், பத்து பரிசு வழங்கப்படும், பத்து பரிசு வழங்கப்படும். சாரதியிலே கவனா கவனா பாலா. சிவகங்கை மாவட்டம் நெற்புகப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு இரண்டாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சிறிய மாட்டு பட்சத்தில் பதினான்கு அடியார். சாரதிகளே குறுகிய பாலம், குறுகிய வளைவு, கவனம் கவனம் கவனம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நெற்புகப்பட்டி வர்ணிகா நந்தகுமாரோட பேர் முதலாவதா வேடைக்கு முன்னாடி தனியா.
லைட்டாக ஓட்டுங்கண்ணே.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நெற்புகப்பட்டி சேர்ந்த பன்னீர்செல்வம். தம்பி வீடியோ வாங்க, ஹோட்டல் சத்தம் போடுறாங்க. நெற்புகப்பட்டி சேர்ந்த பன்னீர்செல்வம் மலம்பாட்டி காயத்ரி சார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பாகநேரி தலப்பாக்கட்டு தியாகராஜனா, பாகநேரி சேர்ந்த அருள் சேசுவா, லாடக்கார தவமா, லாடக்கார தவசியா, மாமனா மருமையனா?
அண்ணே பெண்டு திரும்பணுன்னு ஓட்டுவாங்க, ஓட்டிக்கங்க.
கடுமையான போராட்டம். போடுப்பா போடுப்பா. முதல் மாடு வெளியில போய் அவுட்டாச்சு நெற்புகப்பட்டி வன்னிகா நந்தகுமார். இரண்டாவது நெற்புகப்பட்டி பன்னீர்செல்வம் மலம்பாட்டி காயத்ரி சார். ஓட்டி வருகின்ற சாரதி குமார். வீடு போயிட்டு வாப்பா தம்பி, வீடு போயிட்டு வா.
ஓட்டுங்கண்ணே ஓட்டுங்கண்ணே.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பாகநேரி தலப்பாக்கட்டு தியாகராஜனா, பாகநேரி அருள் சேசுவா, தேவகோட்டையை சேர்ந்த எம் ஆர் பி காலர் வாத்தான் கருவி ஐயனார் துணையா, புதுப்பேட்டையை சேர்ந்த ஆரியா நாச்சியாரா, சக்கம்பு மில்கேட் பாண்டி கோனாரா, புதுக்கோட்டை சண்முகநாதன் ராம ராமகோனாரா. கடுமை.
மெது
முதல் மாடு எல்லையில் அவுட்டாச்சு நெற்புகப்பட்டி வன்னியானந்தகுமார் மலையான்.
அண்ணே மெதுவா
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நெற்புகப்பட்டி சேர்ந்த பன்னீர்செல்வம் மலம்பாட்டி காயத்ரி சோர் கொத்தங்குடி குமார்.
அண்ணே, மெதுவாண்ணே.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு லாடக்கார தவம் பாகநேரி தலப்பாக்கட்டு. நான்காவதாக பாத்து பாத்து பாத்துப்பா பாத்துப்பா. அண்ணே நல்லா வருகிறேன்.
ஓட்டிருங்கண்ணே. ஓரமாக நிப்பாட்டுங்க, ஓரமாக நிப்பாட்டுங்க.
அங்கிட்டு போயிட்டு பாடிக்கிறேன். போச்சு என்னடா தவா அப்படியே நிக்கிறேன், சேசு மாடு நிக்குது அப்படியே நடு ரோட்ல நிக்குதுப்பா. நிக்கட்டுப்பா, நம்ம ஏன் நிக்கிறப்பா?
அது சீட்டு இல்லடா, வைப்ப முடியாது. நாளா ஆச்சா.
பாத்து வாங்கிருப்பா, கொடிய வாங்குங்க, யாருன்னு பாத்துக்கிறீங்க, வீடியோ போடப்பா. அந்த போங்க, போகாத.